ஆ, போறோம், போறோம், போ. டா. ஆஹா. மயில் நோண்டக்கூடாது போனை, மயில் நோண்டக்கூடாது போனை. கம்முனு மோனிகா, மயில் நோண்டாது.
நோண்டுறதுக்கு இல்ல, ஹாட்ஸ்பாட் ஆன்.
அதான் உள்ள நோண்டுறதுக்கு.
கொடுக்காத, கொடுக்காத.
தூக்கி அடிச்சிடும் கம்முனு. வேணாம், வேணாம்.
கொடுக்காத, கொடுக்காத.
வேணாம், வேணாம், ஒரு மயிரை புடுங்குதால.
நான் லைவ்ல இருக்கேன்.
அது பசுமாடு பாரு, எப்படி
அந்த மாடு எப்படி நழுவுது பாரு, அதுதான் நானும் சொல்லலாம்னு.
அது உள்ள வாரி இட்டு போறாங்களா பாரு. அங்கேதான் ஆளுக்கிறாங்க யாரா?
மேகலா வீட்டு மாடு தான் கட்டி போட்டு வச்சுக்கிறாங்களா என்ன?
இல்ல, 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 கட்டல.
ஆ. ஓ, அவங்களுக்கு தானே? ஓ. சொன்ன மாதிரி நிக்கிறாங்கல்லம்மா, உள்ள கூப்பிடலாம்லம்மா.
அதுதான் சொல்றேன், உள்ள கண்ணுக்குட்டி மட்டும் உள்ள கூப்பிட்டாங்க.
அது வர மாட்டேங்குதோ என்னமோ.
மழை நேரத்துல போன் நோண்டே கூடாது. போய் ட்ரெஸ் மாத்து போ.
நீ என்ன சொன்ன? என்ன வாய், என்ன வாய்? கால வாய். நான் வாய் வைக்கலன்னா இப்போ உனக்கு இப்படி குளு குளுன்னு மூஞ்சி திருப்பி காட்டுவியா? கார்த்திகேயன், ஹாய். மழைய பாருங்க எங்க ஊர்ல. காஞ்சிபுரம். காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்.
மப்பு விலகிச்சு பாத்தியா?
ம்.
வெளிச்சம் வந்துச்சு. அவ்வளோதான், டிச்சில் மொத்த தண்ணி அதை வெளியே வந்துச்சு பாரு. ஏங்க, டிச்சி தண்ணி மொத்தம் அதை வந்துச்சு பாருங்க.
இந்த கருப்பாய் போச்சு.
அவ்வளோதான், வந்துச்சு பாரு.
அது பாரு.
மொத்த டிச்சி தண்ணியும்.
போட அந்த காவா சுத்தம் ஆகுது, இந்த காவா சுத்தம் ஆகாது. ம்.
அது அந்த தண்ணி மொத்தம் அதை ஓடியாது என்ன? இங்கதான் இப்படிதான் ஓடியாது, அது வெளியே ஓடியாது.
இது இல்லைம்மா, இந்த தண்ணி, இந்த தண்ணி இப்படி.
அந்த தண்ணி அதை எப்படி ஓடுது? இப்படி ஓடியாது. மொத்தம் சேர்ந்து தான் நம்ம வீட்டாண்ட நிற்குது. அவ்வளோதான். இந்த பக்கம் ஓடியாடுறது இப்படியா, இந்த பக்கம் ஓடியாடுறது இப்படியா?
இல்லை, அந்த எங்கேயாவது மேடு ஏற்றி போட்டாங்களா பாரு, ஃபுல்லாக அப்படியே பள்ளமாக போட்டுருவாங்க.
அவ்வளோதான். அது மொத்தமா இப்போ இந்த இடத்தாண்ட தான் நிற்கிது.
மட்டை பூச்சி மட்டை பூச்சி போட்டாலும் கம்முன்னு சுமதி இன்னைக்கு வேலை.
ம், ஆகும். தண்ணி மொண்டு ஊத்துற வேலை உங்களுக்கு.
ஊற்றி வணக்கம். நேற்று சுத்தமாயிட்டு இருக்கும்.
ஆமா பிரதீப் ப்ரோ, என் ஃப்ரெண்டு வந்துட்டாரு. ஆமா ஆமா பாலாஜி, ஊர்ல மழை தான் பெய்யுது. என்னங்க உன் பேரன் வண்டி ஓட்டின்னு மழையில எங்கெங்க போறான்?
மிஸ்டர் ரைட்டு, எல்லார் லைவ்லயும் மழை பெய்யுதா? மழை வாரம் அப்படியா இருக்கும். காஞ்சிபுரம் பக்கம் மிஸ்டர் ரைட். காஞ்சிபுரம் பக்கம் மழை பெய்யும்போது காத்து உத்திரமேரூர். மாடு கன்னுக்குட்டி நிக்குதா? ஆமா, ஆமா. பாலாஜி, அந்த மாடும் கன்னுக்குட்டியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போற டைம்ல மழை வந்துடுச்சு. அதனால அங்க நின்னுட்டாங்க அவங்க.
காத்தால வந்து பால் அடிச்சுமே. அப்புறம் என்ன, அந்த பக்கம் நான் மழையா? வெயில் காய்ச்சல் இந்த பக்கம். ஆ, முடிஞ்சுது. ஆமா, ஆமா. அதான் புதுசா புதுசா அது ஆரம்பிக்கலாம். அப்புறம் வந்து இந்த பக்கம் இப்பதான் மழை வந்துருக்கு. ஆ, ஆ. ஆ. சரி, சரி. ஆ. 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 சரி, சரி. சரி.
புரியல பாலாஜி, என்ன சொல்றீங்கன்னு. இப்போ அவங்க பால் சொசைட்டிக்கு பால் ஊற்ற கூப்பிட்டு போகிறாங்க. ஆட்டுக்கு இல்லை, மாட்டுக்கு சளி பிடிக்கும். மாடு இன்னைக்கு அந்த பால் கறந்து நம்ம குடிச்சா நமக்கும் சேர்த்து சளி பிடிக்கும். மாடு மழையில் நனைஞ்சிட்டு. என்ன ஒரு விஞ்ஞானிங்கடா, என்ன ஒரு அறிவாளிடா. அவ்வளோதான், மப்பு கலைஞ்சிருச்சு, மழையும் ஸ்லோவாயிடுச்சு.
ம். வெளுத்துருச்சு. வானம் வெளுத்துருச்சு.
எங்கப்பா?
Super pets lifestyle, hi. Like போட்டிங்களா?
எங்க காணோம்? போனே பண்றேன், போனே பண்ணல.
ஓகே.
எங்கிறாரா? குடோன்ல நீ? போன பண்ணா எடுக்கவே இல்லை. நீ குடோன்ல இருக்கிறியான்னு பண்ணேன். சரி, போனா போன போடுங்க. சரி.
என் பெயர் பாபி. எங்கேருந்து பேசுறீங்கப்பா?
என்ன 10 நிமிஷம் போய்
தென்காசி. ஓகே, ஓகேப்பா.
ஒரு மணி நேரம். ஆஹா, ஒரு மணி நேரம் விட்டு விட்டா நல்லா இருக்கும். எங்க?
ஆமாம், ஒரு கால் மணி நேரம் தான் மழை பெஞ்சுது.
வா, வீட்டுக்கு வா.
நீங்களும் சேனல் தானா? Okay, okay.
Hello.
ஓகேப்பா. ஹாய்.
அனுப்பலையாங்க?
நல்லா இருக்கேன் பழனியப்பன்.
இன்னும் 3000.
லைக் போடுங்க. யாரும் தப்பா கமெண்ட் போடாதீங்க. ஓகே, ஓகேப்பா. சொன்னோன்னே கேட்டுப்பாங்க, ஏன்னா ரொம்ப நல்லவங்க. ஆனால் ஏன்ப்பா தப்பா கமெண்ட் போடுறதுக்கே சில பேர் வருவாங்க.
அப்போ இன்னொரு சரி.
Thank you super Bobby. தேங்க்யூப்பா, நீங்கள் எனக்காக சொன்னதுக்கு.
சரி.
நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க பழனியப்பன்? என்னோட பேர் பார்வதி. நான் காஞ்சிபுரம். நீங்கள் சென்னையா? Okay, okay. கண்டிப்பாக பாபி. Thank you, thank you, thank you Bobby. Thank you Palaniappan.
ஹோம் மேக்கர்மா. மாமா, கேலண்டர் மழையில் நனைஞ்சு போச்சு மாமா.
தூங்க எழுந்துட்டாரு போய்.
போயிட்டுப்பா, தூங்கல, செம்ம அழுதுன்னு ஒன் ஹவரா என்னன்னே தெரியல.
இல்ல, தூங்க விளையாட்டு போறாங்க அவருக்கு.
இதோ பாரு, அந்த ரூம்ல லைட்லாம் ஆஃப் பண்ணிடுறோம். ரூம் உள்ள போனா அழுகுறான். வெளியே வந்தா சிரிக்கிறான். மறுபடியும் ரூம் உள்ள போனா அழுகுறான்.
என்ன கதை? என்ன கதை?
டெய்லி இந்த டைம் லைவ் கிடையாது. இன்னைக்கு மழை பெஞ்சதுனால சும்மா ஆன் பண்ணேன். நைட் 9:30 மணிக்கு தான் லைவ்.
என்னவா?
சும்மா இல்ல. அடம் அதிகமாயிடுச்சு.
அடம் அதிகமா? ஓவர், ஓவர் ஆகி போச்சு அடம். என்னவா?
ஆமா பாபி, பிரதீப் ப்ரோ சொல்றது தான். காஞ்சிபுரம்.
எப்பா, குட் நைட். எப்பா, சொல்லு, குட் நைட்.
பட்டு பிள்ளைக்கு குட் நைட் ரீ. பட்டு பிள்ளை, குட் நைட் ரீ.
ஆ, கொஞ்சம், கொஞ்சம், கொஞ்சம்.
ஏய், என்னதுடா?
ஏதோ ஒன்று குதிக்கணும்.
ஆ? தூக்கம் பாத்தியா? கண்ணு பாத்தியா? மூஞ்சில பாத்தியா? எப்படி இருக்குது பாத்தியா?
தூங்கல.
தூக்கத்தை வச்சுக்கின்னு விளையாடி நின்றுட்டு மூஞ்சி கண்ணெல்லாம் எப்படி இருக்குது பாத்தியா?
தூக்கம் வந்து தூங்க
எப்பட சொல்லு, எப்பட சொல்லு, எப்பட சொல்லு. இது தூங்க மாட்டேங்குது பாத்தியா?
என்ன, உனக்கு தூக்கம் வரலையாடி?
வந்தியா?
தூக்கம் வரலையாடி பட்டு?
இப்போ இது மாதிரி இங்கெல்லாம் தலைகாணி இருந்துச்சு, முட்டு குத்து அவரே எழுந்து உட்காந்து.
ஆ, பாரு. முட்டு குத்து.
தூங்க மாட்டேன், அவரே எழுந்து உட்காந்து. தூங்க மாட்டேன்.
முட்டு குத்து, முட்டு.
ஆமா, ஆமா, அவருதான், அவருதான். சொல்லு, காசு வாங்கி சொல்லு. ஹலோ. நாளைக்கு குடுக்கலாமா?
புரிய இப்படி கிடையாது.
ஹலோ.
என்ன?
நான் நாளைக்கு கொடுத்துறேண்ணா.
என்னது?
ஆ, நான் காலையில சொல்றேன்.
இது லாஸ்டா?
கையில தான் கொடுத்துறேன்.
ஆஹா. லாஸ்ட் அவுட் தானா?
ஆ, ஓகே, நான் கையில கொடுத்துறேன். சரி, நான் எடுத்துன்னு வந்து கொடுத்துறேன். இல்ல, இல்ல.
நாளைக்கு கொடுத்துரு.
ஆ.
ரோட்ல ஓடுற அந்த நாய்க்கு வந்த வாழ்வு லைவ்ல லைவா.
அதான், எந்த பேரு?
அக்கௌண்ட்ல வேணான்றாரு.
ம்.
வேணாம்.
ஐயோ.
பிரதீப் ப்ரோ எவ்வளோ யோசிக்கிறீங்க பாருங்க.
நாளைக்கு கொஞ்சம் கடையாண்ட வந்து குடுத்துட சொன்னாரு.
ம்.
நான் போய் குடுத்துறேன்.
அது காலைல சொல்லணும்னு நான் சொல்லியிருப்பேன். நான் அவருக்கு மதியமே ஃபோன் பண்ணாரு, சொன்னாரு. நான் சீட்டு உடனே கார்டு அனுப்பிச்சு விட்றாங்க.
கார்டு இல்லை.
அவரா? கார்டு இல்லைப்பா, நீ கொடுக்கணும்பா, காசு கொடுக்கணும்பா.
அப்பா, எத்தனை நம்மனா வெறியா தானே அவ்வளோ நாள் அத்தனை வருஷம் வேலை செஞ்சுக்கிறோம்.
அது அந்த அவங்க நினைக்கணும். அந்த பெருந்தன்மை. சரி, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு கொடுக்க போறாங்க.
எச்சக்கையில காக்கா ஓட்ட மாட்டார் தங்கவேலு.
அதெல்லாம் இவனுங்களே வேற என்ன லாக் ஆகுங்க. அதுக்கு ஒருத்தங்க நான் ஏமாத்தாருமா மாதிரியா துட்டு கொடுக்குறதுக்கு நீ வேற.
அதுதான் அவன் மறுபுள்ள ஏமாத்தினுக்கிறான்.
எண்ணம் உயர்வாகவை, உள்ளம் தெளிவாகவை.
என்னண்ணா, அதுக்கு ஒருத்தர் துட்டு கொடுக்குறதுக்கு வேற யாரு டாக்டருக்கா? துட்டு
அவன் குடும்பமே டாக்டருக்கே மாசம் ஒரு 2-3 லட்சம் கிடையாது.
அது சொல்றேன்.
என்னடி? உன்னை யாரடி தூங்காம இப்படி முழிச்சு கிடக்க சொன்னா? உன்னை யார் அப்படி முழிச்சு முழிச்சு பார்த்து கிடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அப்படி ஒரு மாதிரி முழிச்சு பார்த்து கிடக்குறானே. தூக்கம் இருக்குது. அந்த டயர்டு, தூக்கத்துல டயர்டு.
இப்பதான்ப்பா பார்த்தா 4:30க்கு 4:45.
4:30 மணி பத்து, 6 மணிக்கு எழுந்து.
ஆஹா, இல்ல. 6 மணிக்கு கூட எங்க எழுந்துக்கிறான்? ஏந்துன்னு இருப்பான் அவன். ஏந்து அரை மணி நேரம் ஆயிட்டு இருக்கும்.
நான் அந்த காத்தால 7 ரூபாய்க்கா?
எலியே.
பேசல சொல்லிட்டாரு.
ஆ, சரி. இப்போ ஃபோன் பண்ணி.
என்ன இப்போ லைவ் சிஸ்டர்? சும்மா தந்த சோறு. மழை வந்துருச்சு. சரி, ஓகே, அப்படியே லைவ்ல காட்டலாமே அப்படின்றதுக்காக. சும்மா, வேற ஒன்றும் இல்லை. டைம் கொஞ்சம் இருந்துச்சு, அதுக்காக.
அந்த சீட்டு ஒன்று போட்டுறேன். ஏன்னா அது பாரு, அது எடுத்து இந்த கை சொல்லிட்டேன் நான்.
ஆமா, ஆமா, ஆமா.
பிரதீப் ப்ரோன்னு சொல்லுங்க தந்த சோறு, சரிங்களா? பிரதீப் ப்ரோ அப்படின்னு சொல்லுங்க.
பால் குடித்தப்பா? பால் குடித்தா இல்லை பாரு.
3 மணிக்கு போனேன். பால் கொடுத்துட்டு.
ஏய்.
வே, என் புச்சி, என் பொட்டு, ஹீரோ, ஹீரோ.
பட்டு புள்ள. அப்ப புள்ள.
ஹீரோ, அந்த பாரு, பாரு, பாரு. இங்க பாரு, இங்க பாரு.
என்ன ஆகுதுடா?
ஆமா. ஹாய், என்ன? பசி எடுக்குதா? பசி எடுக்குதா?
நாலு வாட்டி போயிட்டா.
ஆமா, ஆமா, பாரு.
ம்.
இருடா, வசந்த், தூக்காத.
நீ தூக்குனா இப்போ ஒரு செகண்ட்ல அழுவான் பாக்குறீங்களா?
இருடா. நீ கூப்பிடு, யாரு இருக்கிறா? இரு, வா.
ஓ, என்னைக்கு கொடுக்க போ.
நான் அவன் தான் போவான்.
இல்ல, நீ கூப்பிடு, நானும் கூப்பிடுறேன்.
ம், அவன் தான் போவான்.
ம், சரி.
வாடா. மித்ரன், வா, வா. வா.
மித்ரன்.
சித்தி, அவன் அங்கதான் சித்தி போவான்.
இரு, பார்க்கலாம். வா.
மித்ரன்.
வாடி செல்லம், வாடி செல்லம், வாடி செல்லம். வாடி.
அந்த யாருமே வேணாம், தாத்தா கேடி சித்தி அது.
யார்கிட்ட போல. ம்.
வா, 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 வா.
நீ வாப்பா, நீ வாப்பா. ம்.
வா,
சரிப்பா, சரி, பால் பிடிக்கும் அவனுக்கு. எங்க பாரு, இது பாரு. ஆ, ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ. அல்ல பிள்ளை கல்ல பிள்ளை கண்டு கண்டுபிடி கண்டுபிடி. ஏ, பால் புடி எத்தாங்கோ, பால் புடி எத்தாங்கோ.
பால் தரல பையா.
அதான் தாங்குடா.
இல்ல.
வா, வா.
குழந்தைக்கு.